GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும். இந்த 2026ஆம் வருடம் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது ஐந்தாம் எண் அப்படின்னா 5ல பிறந்தவங்க, 14ஆம் தேதி பிறந்தவங்க, 23ஆம் தேதி பிறந்தவங்க, இவங்க எல்லாமே 5ஆம் தேதியில பிறந்தவங்களா கணக்குல வருவாங்க. அப்ப இந்த ஐந்தாம் எண்ணுக்கு வந்து இந்த 2026ஆம் வருடம் வந்து மாற்று எண் கிடையாது, அது ஒரு நட்பு எண் தான். அதனால வந்து இந்த வருடம் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஆனா வருடத்துடைய துவக்கம் வந்து மெதுவா இருக்கும், போக போக தான் வேகம் எடுக்கும். அதே மாதிரிதான் உங்களுடைய நிலையும் வந்து ஆரம்பத்துல மந்தமா இருக்கும். ஆனா போக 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 திட்டமிட்டபடி நீங்க செயலாற்ற துவங்கிடுவீங்க. குறிப்பா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நெகட்டிவை மட்டும் மனசுல நுழைய விடாம பார்த்து, எதிர்மறை சிந்தனைகளே கூடாது. நேர்மறை சிந்தனைகள் உங்க மனசுல இருந்ததுன்னா வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா சுணக்கம் இல்லாத ஒரு உழைப்பு வந்து உங்ககிட்ட இருக்கும். ஒரு தேனியை போல சுறுசுறுப்பா வேலை பார்க்கக்கூடிய இந்த நெகட்டிவான விஷயங்கள் தான் உங்க மனசுல வந்து அந்த வேலையை கெடுக்குது. அதை நீங்க இந்த வருடம் வந்து தள்ளி வச்சுட்டு நீங்க வேலையை கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஆண்டு முழுவதும் கிடைக்கும். மொத்தத்துல இது நல்ல ஆண்டு தான். உத்தியோகம், தொழில் இந்த வருடம் எப்படி இருக்கும்னா சிறப்பாகவே இருக்கும். குறிப்பா அரசு வேலை செய்யறவங்க அல்லது அரசு பணியை தேடுறவங்க, அதே மாதிரி அரசு சார்ந்த தொழில் நிறுவனங்களை துவங்க நினைக்கிறவங்க, அரசு சார்ந்த மானியங்களை வாங்கி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வந்து மிகுந்த சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் இது சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட சலுகைகளை நீங்க சுலபத்துல பெற முடியும். பெருசா வந்து பணத்தட்டுப்பாடு ஏற்படாதுன்னாலும் வீண் விரயங்கள் மூலியமா உங்களுக்கு நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்க செலவு பண்ற விஷயங்களுக்கு கூட ஒரு தெளிவான ஒரு கணக்கு வச்சுக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் குறைஞ்சாலே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு எப்பயுமே ஏற்படாது. குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கும். குடும்பத்தோட உறுப்பினர்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. ஆனா குழந்தைங்களுடைய படிப்பு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் வைக்கணும். ஏன்னா அவங்க படிப்புல மந்தமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கான வாழ்க்கை போராட்டத்துல அவங்க ஓரளவுக்கு வெற்றியை அடைவாங்கன்னு சொல்லலாம். அதனால குடும்ப நிலை வந்து உங்களுக்கு சந்தோஷங்களை தான் கொடுக்கும். ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மண்ணீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றது, அதுக்கப்புறம் காலில் வந்து நீர் தேங்குறது, சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள் ஏற்படுறது, இதற்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் அற்புதமாக இருக்கும். பொழுதுபோக்குல வீணடிக்கிறதையும் நண்பர்கள் கூட்டத்துல நேரத்தை செலவு பண்றதையும் நீங்க குறைச்சிங்கன்னா உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா அவ்வளவு படிப்புக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு வருடமா இது விளங்குது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறது, ஐஏஎஸ் எழுதுறது, ஐபிஎஸ் எழுதுறது, இந்த மாதிரி வந்து உயர்தரமான படிப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்கும்.
5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான ஆண்டு. நினைச்சது நினைச்சபடி செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வெற்றிகளும் குவியும். விடிய காலையில எழுந்துக்கிறது வெற்றியை இன்னும் அதிகமாகும். 14ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் கூட்டத்திலிருந்து முதல்ல விடுபடுங்க. பொழுதுபோக்கை விட்டொழியுங்க. இது ரெண்டும் நடந்தா வெற்றி உங்களுக்கு தான். மனதிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய அனுபவத்துக்கு கொடுங்க. வெற்றி பாதையில் எளிதில் நுழைந்து விடுவீர்கள். 23ஆம் தேதி பிறந்தவர்கள் உங்களுடைய அறிவாற்றல் சிறந்து விளங்கும் நேரம் இது. ஆனால் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நட்புகள் மூலம் காலம் வீணாகும் சூழல்கள் ஏற்படலாம். இதை தவிர்ப்பதற்கு இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். 2026ஆம் வருடம் உங்களுடைய நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய வழிபாடு ஆறுமுக பெருமானுடைய வழிபாடு. குருவோட ஜீவசமாதிகளுக்கு செல்றதும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏற்றமளிக்கும் மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, May, June, August, September, October. எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய மாதங்கள் மார்ச், ஏப்ரல், நவம்பர்.